Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா புரட்சி தொண்டன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து தனியாக நடத்தியிருந்தார். ஸோ அதில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆட்களை வந்து அதிமுகவில் இருந்தவங்கள தான் வந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருந்தாங்க. ஒரு சில சா சேலரி தர முடியாமல் அதை க்ளோஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. திருப்பியும் இது பார்த்தீங்கன்னா அந்த புரட்சி தொண்டரை வந்து மூடுறனால ஓபிஎஸ் வந்து பழையபடி அதிமுகவில் இணைய போகிறனால தான் இது மூடுறாங்கன்ற மாதிரி ஒரு சில நியூஸ்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ திருப்பியும் டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஓபிஎஸ் விசிட் அடிக்க வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போனால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் தரும். ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி பார்த்தீங்கன்னா மொதல் டைமாக இந்த பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா முதல் டைம் சிக்கியிருக்காங்க. அதிமுகவில் மட்டும் கிடையாது, அரசியல்லே தமிழ்நாட்டு அரசியலே பார்த்தீங்கன்னா முதல் டைம் ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சர் சிக்கியிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு லெஃப்டாக இருக்க சேலம் இளங்கோட ஐடி ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆவணங்கள் மாட்டினால டெல்லி லாக் பண்ணி திருப்பி ஓபிஎஸ் சசிகலா உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.